ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லத்தில் வறுமையும் தரித்திரையும் வர்றதுக்கு தரித்திரமும் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம சில தவறுகளை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. நமக்கு அதை பற்றி தெரியாதனால நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முன்னெல்லாம் நம்ம ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்போம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் நமக்கு எல்லா விஷயமும் தெரியும். இப்போ நம்ம வந்து ஜாயின்ட் ஃபேமிலி இல்லை, எல்லாமே தனித்தனியாக சூழ்நிலை காரணமாக வெளியில் வந்துடுறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. எப்போவுமே முகப்பு என்ட்ரன்ஸ் வந்து நீட்டாக இருக்கணுங்க. டெய்லி வாசல் தெளித்து கோலம் போட்டிருக்கணும். அடுத்து பார்த்திங்கனாக்கா செருப்பு ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா கண்டடமாக கழட்டி விடக்கூடாது. அது அப்படி இருந்தது அப்படின்னாலும் நமக்கு வந்து இதெல்லாம் பின்தொடருங்க. அதை வந்து அடுக்கி ஒரு பழைய துணியும் இப்போ கவர்லாம் வருதுங்க. இரவு நேரங்களில் அதை கரெக்டாக அடுக்கி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. அடுத்து பார்த்திங்கனாக்கா மேட்டு, என்ட்ரன்ஸ் மேட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் உள்ள வரையிலேயே. அதுவே அழுக்காக கிடக்கக்கூடாது. இது அட்லீஸ்ட் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா துவைக்கவே முடியலன்னு சும்மாவாவது அலசி போட்டுக்கணுங்க, அப்படி வச்சுக்கணும். இன்னொன்று பார்த்திங்கனாக்கா ஊருங்களுக்கெல்லாம் நம்ம போனோம்னாக்கா அண்ணி அக்கா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அணிஞ்ச செருப்பு புடவை, அடுத்தவங்க அணிஞ்ச செருப்பு புடவை படுக்கை இதெல்லாம் நம்ம அணியக்கூடாதுங்க. இதுலேயும் தரித்திரமும் வறுமையும் நம்மளை பின்தொடர்ந்துக்கிட்டு தாங்க இருக்கும். யூஸ் பண்ணாத பொருளை வாங்குறதுல தப்பு இல்லை. ஒருத்தங்க அணிஞ்ச உடைகளும் சரி செருப்பும் சரி நம்ம போடக்கூடாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் தினந்தோறும் விளக்கேற்றுறவங்க இருக்கிறாங்க கண்டினியூவாக. சில பேர் வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலை விளக்கு ஏற்ற மாட்டாங்க. அட்லீஸ்ட் வந்து சாமி ரூமில் வந்து ஒரு விளக்காவது மினிமம் ஏற்றிக்கலாம். தண்ணீர் வந்து தினமும் மாற்றிக்கணுங்க. அதுதான் நம்ம உன்னதமான பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சமையலறை. சமையலறையில் வந்து எப்போவுமே துர்நாற்றம் இருக்கக்கூடாதுங்க. வாடை, புளிச்ச வாடை, அப்புறம் வண்டு வச்ச பொருட்களை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. பழைய குழம்பு இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த தரித்திரம் வருங்க. அன்னன்னைக்கு சமைச்சு அன்னன்னைக்கு சாப்பிட்றது தான் லக்ஷ்மிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புளிப்பு, அடுத்தடுத்து பழைய குழம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோட அக்கா வந்து அவங்களுக்கு தான் இந்த இதை வந்து பிடிக்கும். புளிப்பு சுவை தான். அடுத்து தான் ஒருத்தருக்கு வந்து புளிப்பு சுவை கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புளிக்குழம்புலாம் கொடுப்பாங்க பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து தரித்திரத்தை உண்டு பண்ணும். புளிப்பு வந்து நம்மளோட வறுமைக்கு காரணம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, புளிப்பான குழம்பு நான் வச்சுருக்கேன் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வறுமை கண்டிப்பாக நமக்கு வருங்க. வீட்டில் வந்து பாத்திரங்களை நல்லா தேய்ச்சி வச்சுக்கணும். அழுக்கு பிடிச்சி அப்புறமா தேய்ச்சிக்கிறேன், நைட்டில் வந்து காலையிலேருந்து விட்டுட்டு நைட்டு வந்து நம்ம தேய்ச்சிட்டு இருந்தாலும் நம்ம வந்து எவ்வளோ சம்பாரித்தாலும் நமக்கு வந்து தங்காதுங்க. பழைய குழம்பு இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து வச்சு அடுத்த நாள் இது நிறைய காசு போட்டு நம்ம வாங்கி சமைச்சிருக்கோம் காய்கறி விற்கிற விலைக்கு அப்படின்னு நம்ம செய்யணும். தேவையான அளவு நம்ம செஞ்சுக்கணுங்க, அளவாக செஞ்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா துணிகள். துணிகளை வந்து பார்த்திங்கன்னா புது துணியை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. இதுவும் நம்ம வறுமைக்கு காரணம். அதை வந்து நனைச்சி வேணுமா வச்சுக்கலாம். சில புடவையில் பார்த்திங்கன்னா நெருப்பு பட்டிருக்கும். அந்த புடவை நல்லாயிருக்கும், ஒரு கார்னரில் நெருப்பு பட்டிருக்கும். நெருப்பு பட்டிருக்க துணிகளை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. பயன்படுத்தினாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு வந்து இதெல்லாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அழுக்கு துணியை ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கையாவது துவைச்சிடணும். பழங்காலங்களில் கையில் துவைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு மிஷின்லாம் வந்திருக்குது இல்லைங்களா? அதனால் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளே துவைச்சிடணும். வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து சோப்பை மிச்சப்படுத்துகிறேன், இதெல்லாம் மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் துவைச்சிங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுங்க. இந்த மாதிரி சூழ்நிலையும் நமக்கு வரும். அதெல்லாம் அப்பப்போ வச்சு சேர்த்து வச்சுக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து போர்வை பெட்ஷீட்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை துவைச்சிக்கணும். அட்லீஸ்ட் முடியலைன்னா மாதத்தில் ஒரு தடவையாவது துவைச்சிடணும். வீடெல்லாம் ஒட்டடை பிடிக்காமல் வச்சுருந்தோம்னா கடன் வராதுங்க. ஒட்டடையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கடன் வரும். துணியை துவைச்சி வீட்டுக்கு முன்னாடி காய போட்டிருப்பாங்க சில பேர். அப்படி அந்த தவறை மட்டும் தயவு செய்து செஞ்சிடாதீங்க. வீட்டுக்கு முன்னாடி காய போட்டிங்கனாலும் கடன் வரும். காலையிலேருந்து குளிக்காமையே இருந்துட்டு ரெண்டு வேளை காலையில் மத்தியானம் இதெல்லாம் குளிக்காமையே இருந்துட்டு இரவு நேரங்களில் போய் துணியை காய போட்டு குளிச்சுட்டு குளிப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா தரித்திரம் தான் உண்டு பண்ணும். இரவு நேரங்களில் துணி காய போடுறது இறந்தவங்க வீட்டில் தாங்க துணி காய போட்டுட்ருப்பாங்க. அதனால் அதை செய்யக்கூடாதுன்னு அதுக்கு தான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே துணி துவைச்சி காய போடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதில் ஒரு சூட்சும சூட்சமங்கள் இருக்குங்க. இரவு நேரங்களில் நட்சத்திர தேவதைகள் வருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நம்ம வந்து அந்த உள்ளாடைகள்லாம் மாடியில் மேலே வந்து வெட்ட வெளியில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு சில தோஷங்கள் வருங்க. அது வந்து இந்த தோஷங்கள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணுக்கு தெரியாதது, நமக்கே தெரியாத ஜாதகத்துல எல்லாம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கங்க. நிறைய இடங்கள்ல நமக்கு தெரிஞ்சு தெரியாமலே அவமானப்படுவோம் ஒரு சில இடங்கள்ல. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தோஷங்கள் வர்றதுனால தெரியாமல் நம்ம வந்து துணியெல்லாம் காய போட்டு மாடியில் போடுறப்ப அந்த தேவதைகளோட அந்த ஆகர்ஷணப்பட்டு நமக்கு இப்படியெல்லாம் நடக்குங்க. இதையும் நம்ம செஞ்சுக்க கூடாதுங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம்ல எல்லாம் மாதத்தில் ஒரு தடவையாவது அந்த பெட்ஷீட்டு போர்வையெல்லாம் துவைச்சி போட்டுடணும். அழுக்கு ஆடையோட அழுக்கு அந்த இதோட நம்ம வச்சுருக்கக்கூடாதுங்க. அப்புறம் வீட்டுக்கு விளக்காகிற டயத்துல எல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து குளிக்காமல் போய் பணம் பட்டுவாடா பண்ணுறது. இப்போ வெளியில் காய்கறி வருது, கொண்டு போய் காசு கொடுப்போம். ஒரு அயன்மேன் வராங்க, அவங்கக்கிட்ட கொண்டு போய் நம்ம பர்ஸில் இருந்து காசு எடுத்து கொடுப்போம்.
அதெல்லாம் வந்து நம்ம வறுமையை தான் நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதுக்கு தூங்கி ஏந்தோடனேயுமே நம்மளை வந்து குளிச்சிடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்கங்க. இதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னாலும் நம்ம வந்து நம்ம வறுமையை இதெல்லாம் நம்ம வந்து சந்திக்கணும்னு அவசியமே இல்லைங்க. வீடு வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். பெட்ரூமில் பார்த்திங்கனாக்கா பாத்ரூம்லாம் அட்டாச் ரூமாகவே இப்போ நமக்கு அமைஞ்சிருக்குது. அதை வந்து நம்ம சுத்தமாகவே வச்சுக்கணும். அதுக்கு ஒரு சாம்பிராணி வந்து முடிஞ்சால் டெய்லியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வெள்ளி செவ்வாய்கள் கிழமைகளாவது வச்சுக்கணும். அதை வா வாடை இல்லாமல் வச்சுக்கணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ பெட்ரூமில் தான் நம்ம வந்து பீரோலாம் வச்சுருப்போம். அதனால் அதெல்லாம் நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கணும். வாரத்தில் ஒரு நாளாவது சாம்பிராணி புகை போடணும். அட்லீஸ்ட் இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவையாவது வீடுங்களில் சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் வைக்கிறப்ப காசு பணம்லாம் தங்குங்க. தரித்திர நிலமை நமக்கு வராதுங்க. காலையில் ஏந்தோன்னே குளிச்சிடணும்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த ரீசன் தாங்க. குளிக்காமல் என்னென்ன நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னா மண் பானைகளை தொடக்கூடாது, பால் காய்ச்சக்கூடாது, கேஸ் பாக்ஸில் போய் குளிக்காமலாம் கை வைக்கக்கூடாது, பூஜை ரூம்லையும் வந்து குளிக்காமல் கை வைக்கக்கூடாது, நிலப்படியே வந்து குளிக்காமல் தாண்டக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இது எப்போன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு விளக்காகிற டயத்தில் தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அந்த டயத்தில் தான் பண்ணக்கூடாதும்பாங்க. Thank you. நம்ம